ஒரு தடவை மனசும் மனசும் சொந்தமாயிட்டா நான் உங்களுக்கு நிரந்தரமா சொந்தமாயிடுவேன்.
அப்படியா? அப்படின்னா எனக்கு நீ இப்ப சொந்தம் கிடையாதா?
நான் எப்போ உங்களுக்கு தான் சொந்தம். ஆனா நல்லா பேச கத்துக்கிட்டாரு. வர வர என்னை விட அதிகமா பேசுறாரு. சரி, இப்ப கிளம்புங்க.
பகவானே கிருஷ்ணா, நாளைக்கு நடக்க போற நிச்சயதார்த்தத்துல எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. ஏன்னா இத Ashwin தம்பி கையில கட்டணும்.
இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு தான் எங்க சின்னாவை பத்தி நல்லா தெரியுமே. அவன் இந்த மாதிரி சடங்கு எல்லாம் நம்பவே மாட்டான்.
என்னால அதை புரிஞ்சுக்க முடியுதுமா. பரவாயில்ல, இதையெல்லாம் கண்டுக்க முடியுமா? எல்லாம் அந்த கடவுள் விருப்பப்படியே நடக்கட்டும்.
இனி நம்ம கிளம்புறது நல்லது.
சரி, நாங்க கிளம்புறோம்.
ஓகே காய்ஸ், நோ ப்ராப்ளம். நாளைக்கு நான் உங்க எல்லாரையும் தீர்த்தத்துல வந்து சந்திக்கிறேன். ஓகே?
தம்பி, அது தீர்த்தம் இல்ல, முகூர்த்தம்.
ஓகே, சாரி, அதுதான் முகூர்த்தத்துக்கு எல்லாரும் வந்துருங்க. ஓகே?
நல்லா இருமா Shruti. நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் ரொம்ப ஆசையோட இருந்தேன். இந்த சாமி கயிறை Ashwin தம்பி கையில கட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா
இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு தான் தெரியும்ல.
ஆனா அவர் ஏன் தான் இப்படி எல்லாம் பண்றாரோன்னு தெரியல. இத கட்டிக்கிட்டா எந்த பிரச்சனையும் வராதுல்ல. நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா?
அத்தை, Ashwin க்கு உங்க மேல எவ்வளவு பாசம் இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும்ல. உங்க மேல அவருக்கு நிறைய மரியாதை இருக்கு. இது ஒண்ணு போதாதா உங்களுக்கு? அது மட்டும் இல்லாம அவருக்கு இந்த மாதிரி விஷயத்துல நம்பிக்கை இல்லாதப்ப நாம மட்டும் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
நீயும் சரியாத்தான் சொல்ற. இப்பதான் எனக்கு உண்மையே புரியுது. நானும் ஒரு விஷயம் சொல்லட்டுமா சசி? அவரும் ஒரு மாதிரி தான். அவரை பத்தி பாராட்டி பேசுறது நம்ம வீட்டு மகாராணி அம்மா. என்ன முதல் தடவையா நீ உன் புருஷனை காப்பாத்துற? அன்னைக்கு அம்மா கிட்ட வாங்கின அரை ஞாபகம் இருக்கா? இப்ப திரும்பவும் அவரை வந்து காப்பாத்த பாக்குற? நல்லா யோசிச்சுக்க Shruti.
உனக்கு அவர் மேல நிறைய பாசம் இருக்குல்ல?
என்னோட ஃபோனை வச்சுட்டேன்.
அடடே.
Thank you.
Bye.
Take care. சொல்ல போனா இந்த சடங்கை நம்ம இதுக்கு முன்னாடி கூட பண்ணியிருக்கோம்.
மோதிரம் போடுற சடங்கு எப்ப பண்ணோம்? எப்ப?
ஞாபகம் இருக்கா? உன் விரல நான் கட்டு போட்டு விட்டுருந்தேன்.